ஓபிஎஸ் தள்ளி போய் கொண்டிருக்கிறார் என்பதும் அவர் நகர்ந்து விட்டார் என்பதும் எப்போதோ டெல்லி மேலிடத்துக்கு தெரியும். முதல்வரை நீங்க மரியாதை நிமித்தம் சந்திக்கலாம். முதல்வருடைய மாப்பிள்ளையெல்லாமா நீங்க மரியாதை நிமித்தம் சந்திச்சுட்டு இருப்பீங்க. திடீர்னு டிஎம்கே பக்கம் அப்படியே போய் கைகோர்த்தார் அப்படின்னா அவரோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற சொற்பமான அதிமுக தொண்டர்கள் ஓபிஎஸ் உதறி விட்டு சென்று விடுவார். ஏற்கனவே பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்துக்கு அட்வைசரா இருந்தார். பாவம் அந்த கட்சிக்கு என்ன கதியாச்சுன்னு தெரியும். இப்ப ஓபிஎஸ்க்கு அட்வைசரா இருக்கிறார். நல்லா இருக்கட்டும் ஓபிஎஸ். வைகோ என்டிஏவுக்கு வருவார் என்றால் பிரேமலதா அந்த பக்கம் ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பாஜக உடனான உறவை முறித்துக் கொள்வதாக ஓபிஎஸ் தரப்பு அறிவித்திருக்கிறது. இது அதிர்ச்சி தருவதாக இல்லையா?
வணக்கம் நண்பர்களே. இதுல என்ன அதிர்ச்சி இருக்கு? எல்லாமே எக்ஸ்பெக்டட் லைன்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஓபிஎஸ் வந்து நிச்சயமா இந்தியா விட்டு வெளியே போவார், பிஜேபி முதுகில் குத்துவார். இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த விஷயம்தான். கடந்த ஒரு வார காலமாக இது பற்றி நிறைய பேசி வந்திருக்கிறேன். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அது கூட இது தினமலர் யூடியூப் சேனலுக்கு வழங்கின பேட்டியில கூட சொல்லியிருந்தேன். அப்புறம் தந்தி தொலைக்காட்சியில போன் மூலமா கொடுத்த இன்டர்வியூல கூட நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, கடந்த வாரம் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முக்கியமான இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ரெண்டு பேர் போயிருந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க. என்ன பர்பஸுக்காக போனாங்களோ அது பற்றி அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு பற்றின டாக்ஸ் வந்தது. சும்மா ஜஸ்ட் ஒரு லைட்டர் வெயின்ல அவங்க பேசிக்கிட்டு இருந்த டயத்துல ஓபிஎஸ் பற்றி டாக்ஸ் வந்திருக்கு. அப்போ அமித்ஷா அவங்கள்ட்ட சொன்னது, ஓபிஎஸ் இப்போ வேற சில பேர்லாம் பேசிட்டு இருக்காரு, is very close to Stalin, அவர் நம்மள்ட்ட ரொம்ப தள்ளி போயிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் தலைவர் பற்றி அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார். அதை இப்ப நான் சொல்ல விரும்பல, அதை சொல்றதுக்கு ஒரு டைம் வரும், அன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன். அதனால ஓபிஎஸ் தள்ளி போய் கொண்டிருக்கிறார் என்பதும் அவர் நகர்ந்து விட்டார் என்பதும் அவர் இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு எதிரான பாதையை அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதும் எப்போதும் டெல்லி மேலிடத்துக்கு தெரியும். அப்படி தெரிய வந்ததுக்கு பிறகுதான் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இல்லைங்கிற முடிவை மோடி எடுத்தார். இதை மோடி வர்றதுக்கு முன்னாலே நான் சொல்லியிருந்தேன். அதை சொல்லிட்டு எதுக்காக சொல்லியிருந்தேன்னா, இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் டெல்லியில போயிட்டு இருக்கு, அதனால ஓபிஎஸ்க்கு இந்த தடவை அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். அதே போல தான் நடந்தது. அதனால பிஜேபியை விட்டு நாங்க வெளியில போறோம் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு சொல்றதுல எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. பிஜேபியை விட்டு வெளியேறுகிறோம்னு இன்றைக்கு ஓபிஎஸ் முன்னிலையில அவருடைய அட்வைசர் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லி இருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்துக் கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெறாது.
ஏற்கனவே பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்துக்கு அட்வைசரா இருந்தார். பாவம் அந்த கட்சிக்கு என்ன கதியாச்சுன்னு தெரியும். இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓபிஎஸ்க்கு அட்வைசரா இருக்கிறார். நல்லா இருக்கட்டும் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் தரப்பு மூன்று முக்கிய முடிவுகளை அறிவித்திருக்கிறதே.
அதாவது பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மூன்று அம்ச திட்டத்தை அறிவித்திருக்கிறார். முதல் அம்ச திட்டம் பிஜேபியிடமிருந்து என்டிஏடமிருந்து வெளியே வருவது. இரண்டாவது, ஓபிஎஸ் இனி தீவிர சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிறது.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார்.
மூணாவது, இப்போதைக்கு நாங்க யார்ட்டையும் கூட்டணி வைக்கல, ஆனால் சரியான நேரம் வரும்போது கூட்டணி தொடர்பாக முக்கிய முடிவு எடுப்போம் அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார்.
மூன்றாவதாக, எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை. எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதுல என்டிஏ இருந்து வெளியில வர்றதுங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஆல்ரெடி அமித்ஷா உள்பட ஜே பி நட்டா உள்பட எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் இப்படித்தான் பண்ணுவார். அதனால இது வந்து ஒரு பெரிய உறுத்தலான விஷயம் இல்லை. இன்னொன்னு, பெருசா ஓபிஎஸ்க்குன்னு எந்த செல்வாக்கும் எப்போதுமே இருந்தது கிடையாது. செல்வாக்கு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்கி கொண்டே இருந்தார். இப்போ அதிமுகல அவர் இருந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அவருடைய தேனி மாவட்டம் ரொம்ப சின்ன மாவட்டம். அதுல இருக்க வெறும் நாலு தொகுதி. அந்த நாலுக்கு நாலு அவரால் ஏடிஎம்கே ஜெயிக்க வைக்க முடியல. நாலுல மூன்று டிஎம்கே வென்றது. ஒரே ஒரு தொகுதி அதிமுக வென்றது. அந்த தொகுதி அவருடைய தொகுதி போடியில அவர் ஜெயிச்சார். இப்ப அதே நேரத்துல பேரலா ஒரு ஒப்பீட்டுக்காக சொன்ன சேலம் மாவட்டம், அது ஒரு பெரிய மாவட்டம். அந்த சேலம் மாவட்டத்துல பதினோரு தொகுதி, பதினொன்னுக்கு பத்து ஏடிஎம்கே ஜெயிச்சு. அந்த மாவட்டத்தை அப்படி கட்டுக்கோப்பா எடப்பாடி பழனிசாமி வச்சிருந்தார். சோ சொந்த மாவட்டத்திலேயே ஓபிஎஸ்க்கு எந்த செல்வாக்கும் கிடையாது. சொந்த சமூகத்தினர் மத்தியிலே அவருக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் எம்எல்ஏவா ஜெயிச்சதே ரொம்ப திணறித்தான் ஜெயிச்சார். அதே போல அவருடைய சமூகம் அதிகமா இருக்கிற இடம் நம்பித்தான் ராமநாதபுரத்துல நின்னார். அப்படி நின்றும் கூட அவர் வந்து ஒரு முஸ்லிம் வேட்பாளர்கிட்ட மோசமான முறையில் தோற்று போனார். இத்தனைக்கும் தென் தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தி அப்படின்னு ஒரு சில பேரால சொல்லப்படுகிற டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருந்தும் அந்த ரெண்டு பேரையும் தெற்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் ஏகபோக பிரதிநிதிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரால் நம்பப்பட்டு வருகிறது. அதெல்லாம் உண்மையாக இருந்தா அட்லீஸ்ட் அந்த ரெண்டு பேரால் ஜெயிச்சிருக்கணும்ல. ரெண்டு பேருமே தோற்றார்.
இதைத்தான் ரொம்ப ரீசெண்டா தந்தி டிவியில நான் பேசிட்டு இருக்கிறப்போ அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், தெற்க வந்து பல தொகுதியில ஏடிஎம்கே மூணாவது இடத்து போச்சுல, அது ஓபிஎஸ் தானே காரணம் அப்படின்னு. அதுக்கு நான் கேட்டேன், அது மூணாவது இடத்து போனதுக்கு நீங்க மகிழ்ச்சி அடைகிறீங்க, என்னுடைய கேள்வி ஓபிஎஸ் ஏன் முதலிடம் பெறவில்லை அப்படின்னு. ஏன்னா சவுத்ல இருக்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு சமூகத்தினர், அந்த சமூகத்தினர் மொத்தத்தையும் தன்னுடைய பாக்கெட்ல வச்சிருக்கிறார் ஓபிஎஸ், தன்னுடைய பாக்கெட்ல வச்சிருக்கார் டிடிவி தினகரன். அப்படித்தானே ஒரு பிம்பம் இங்க உருவாக்கப்பட்டிருக்கு. அது உண்மையா இருந்தால் இந்த ரெண்டு பேருமே ஒரு கூட்டணியில இருக்கிறப்போ அட்லீஸ்ட் இந்த ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? ரெண்டு பேருமே தோற்றார்களே, அது ஏன்? உண்மை என்னன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கும் கிடையாது, அவருக்கு பின்னால பெரிய தொண்டர் பட்டாளமோ எதுவுமே கிடையாது. அதனால எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைங்கிறது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சாச்சு. மத்திய பிஜேபி பிஜேபியுடைய தலைமை கிட்டத்தட்ட ஓபிஎஸ்ஐ கைவிட்டு விட்டது. அது ஓபிஎஸ்க்கும் உணர்த்தப்பட்டு விட்டது. இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு வேற வழி இல்லை. நேற்றைக்கு வரைக்கும் எனக்கு பிஜேபியில் அவரை தெரியும், இவரை தெரியும், எனக்கு மோடியை தெரியும், யாரையும் நினைச்ச நேரத்துல நான் பேசுவேன், யாரையும் நினைச்ச நேரத்துல நான் பார்த்துடலாம், சும்மா அள்ளி விட்டுக்கிட்டு ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு அந்த தோற்றத்தை வைத்துக் கொண்டே ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சர்வைவலை நடத்தி கொண்டிருந்த ஒரு ஓபிஎஸ் இன்னைக்கு எல்லாமே ஒரு பபுள் போல உடஞ்ச காரணத்தினால இன்னைக்கு அவராகவே வெளியே வந்து விட்டார். வெளியே வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தான் அவர் வந்து ஏதோ வாக்கிங்ல தற்செயலா சந்திக்கிற மாதிரி ஸ்டாலினை சந்தித்து இருக்கிறார். அவர் வந்து எல்லாம் தற்செயல்னு அவங்க சொல்றாரு, அதை நம்ம நம்பித்தான் ஆகணும். எப்படி பாருங்க, மே சிக்ஸ்த் அன்னைக்கு சென்னை மும்பை கிரிக்கெட் அணிகளுக்கு இடையில ஐபிஎல் மேட்ச் நடக்கிறப்போ ஏதோ அங்க கிரிக்கெட் பார்க்க போற மாதிரி போய் சபரீசனை சந்தித்து இருக்கிறார் ஓபிஎஸ். இதையும் தற்செயல்னு எடுத்துக்கணும், இது எல்லாத்தையும் மரியாதை நிமித்தம்னு எடுத்துக்கணும். அப்படித்தான் ஓபிஎஸ் சொல்றாரு, நம்மளும் அப்படியே எடுத்துப்போம் எப்படி? ஆனால் இதெல்லாம் யாருக்கும் புரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க அமித்ஷா அவர்கள் ஒரு இண்டஸ்ட்ரீஸ்ல புட்டு புட்டு வைக்கிறார் இங்க என்ன நடக்குதுங்கிறத. அதனால டெல்லியில இருக்கிறவங்கள சாதாரண ஆட்கள் இல்ல, ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. அவங்க என்ன யூகிச்சாங்களோ அது இங்க இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் ரெண்டாவது, அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார் அப்படின்னு. ஓபிஎஸ் சுற்றுப்பயணம் செய்து என்ன ஆக போகிறது? ஓபிஎஸ் தனியா கட்சின்னு ஒண்ணு வச்சுக்கல, தனி அமைப்புன்னு ஒண்ணு இல்லை, ஒரு குழுவை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் வைத்திருக்கிற குழுவுக்கு பெயரே அண்ணா திமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு தான் பேரு. சோ தான் வைத்திருக்கிற அமைப்பே ஒரு குழு என்றுதான் ஓபிஎஸ்ஏ கூறிக்கொள்ளுகிறார். சோ அந்த குழுவினர் உதவியோட அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஒரு கட்சிக்கு உண்டான ஸ்தாபன பலம் எதுவும் அவருடைய குழுவுக்கு கிடையாது.
அப்படிங்கிறப்போ அவர் சந்திச்சார்னா யாரை சந்திப்பார்? அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? அநேகமா தன் சமூகத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரையும் சந்தித்து, அது சம்பந்தப்பட்ட பிரமுகர்களை எல்லாம் சந்தித்து தனக்கு பின்னால் அணிவகுத்து நிற்க வேண்டும், தனக்கு தேவையான அரசியல் உதவிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களை கேன்வாஸ் பண்றது அவருடைய நோக்கமாக இருக்கலாம். சோ தன் சமூகத்து மக்களை தனக்கு பின்னால் அணிதிரள செல்வதற்கான ஒரு முயற்சியாக அவருடைய சுற்றுப்பயணத்தை நாம பார்க்க முடியும். அதுக்காகத்தான் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பொருத்தமான நேரத்துல நாங்க கூட்டணி அமைப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது ஓபிஎஸ் வந்து டிஎம்கே ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பார், டிஎம்கே குரல்லையே பேசுவார். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இருக்கு இல்லையா, இந்த சமக்கிர சிக்ஷா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, அதுல வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இப்ப இருக்கிற மத்திய அரசு நடந்து கொள்ளுகிறது, அதெல்லாம் கூடாதுன்னு அவர் அறிவுரை சொல்லியிருக்கார் இல்லையா? அது எல்லாமே டிஎம்கே டோன்ல டிஎம்கே மொழியில் எழுதப்பட்ட ஒரு அறிக்கை. இவ்விதமா டிஎம்கே டோன்ல டிஎம்கே சார்பு அறிக்கைகள், சார்பு நடவடிக்கைகள் இதெல்லாம் ஓபிஎஸ் இருந்து வெளிப்படும்.
ஓபிஎஸ்க்கு இப்போ ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்று டிஎம்கே பக்கம் போகலாம், அல்லது தவெக பக்கம் போகலாம். ஆனால் டிஎம்கே பக்கம் போகிறது அப்படின்னு ஓபிஎஸ் முடிவெடுத்தால் சில பிரத்யேக சிக்கல்கள் இருக்கு.
காரணம் என்னன்னா, ஓபிஎஸ் முதல்வராக்கியவர் ஜெயலலிதா. அப்படிங்கிறப்போ அதிமுகவில இருந்து முதல்வராக மூணு தடவை ஆன ஒரு ஓபிஎஸ் திடீர்னு டிஎம்கே பக்கம் அப்படியே போய் கைகோர்த்தார் அப்படின்னா, அதை அவரோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த சொற்பமான அதிமுக தொண்டர்கள், இந்த பழைய அதிமுக காரங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுக தொண்டர்களுக்குள்ள, அதிமுக நிர்வாகிகளுக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல அவர்கள் என்றைக்கு வேறு விதமாக இருக்க மாட்டார். அவங்க ரத்தத்திலே ஊறினது டிஎம்கே எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு அப்படின்னு. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து ஓபிஎஸ் உதறி விட்டு சென்று விடுவார்கள். ஏற்கனவே ஓபிஎஸ்க்கு பெரிய தொண்டர் பலம் ஒண்ணும் கிடையாது, இருக்கிற நாலஞ்சு பேரும் கைவிட்டு போயிட்டு அப்புறம் ஓபிஎஸ் மட்டும்தான் இருக்கணும். அதனால அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, டிஎம்கே பக்கம் போகாமல் விஜய் பக்கம் போவதற்கு நிறைய வாய்ப்பு. அதனால்தான் ஏற்கனவே துண்டு போட ஆரம்பித்து விட்டார். ஒரு வாரத்துக்கு முன்னால ஓபிஎஸ் கொடுத்த பேட்டியிலே தெளிவா சொல்லியிருந்தார், விஜய் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றாரு, விஜய்க்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார்.
விஜயுடைய அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்க?
விஜயுடைய அரசியல்கள் இன்று வரை நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறார். அவர் எதிர்காலத்தில் என்ன நிலையை ஜனநாயக முறைப்படி இருக்கிறார் என்பதனை பார்த்து அவருக்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு.
அதே போல விஜயை பாராட்டி பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசியிருந்தார். அதனால விஜயோட கூட்டணி வைப்பார். பட் எந்த வடிவத்தில் கூட்டணி வைப்பார், அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு விஜய் கூட்டணில தன்னுடைய கட்சியை கொண்டு போய் இணைச்சுப்பாரா, இல்லைன்னா விஜய் கட்சியிலே அவர் சேர்ந்துருவாரா, சேர்ந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருப்பாரா, அல்லது இப்ப இருக்கிற இந்த குழுவையே மெயின்டைன் பண்ணிட்டு ஆனா விஜயோட ஒரு அலையன்ஸ்ல இருப்பாரா? இப்படி இப்ப அவர் தனியா கட்சி ஆரம்பிச்சாருன்னா இனிமேல் ஏடிஎம்கே கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கார் இல்லையா, உரிமை கேட்கிறார் இல்லையா, அதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா இவருக்குன்னு ஒரு கட்சி வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு கட்சிக்கு நீங்க உரிமை கொண்டாட முடியாது இல்ல. இப்ப டிடிவி தினகரன் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்ச காரணத்தினாலதான் அதிமுக கிளைம் பண்றதை நிறுத்தி கொண்டார். அதனால இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா அப்புறம் அதிமுகவுக்கு அவர் கிளைம் பண்ண முடியாது. சோ எதுக்கு ஓபிஎஸ் ப்ரையாரிட்டி கொடுக்க போறார் என்னங்கிறது போக போகத்தான் தெரியும். ஆனா மொத்தத்துல ஒண்ணு சொல்லலாம், ஓபிஎஸ் இப்போ என்டிஏ விட்டு போறதுனால எதுவும் பெருசாலாம் ஆயிடாது. அதனால இம்பாக்ட்னே ஒண்ணு கிடையாது, ஜீரோ இம்பாக்ட் தான். அதனால ஓபிஎஸ் போயிட்டாரே அப்படின்னு நினைச்சு பதற வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது.
ஓபிஎஸ்க்கு கூட்டணியில் இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறிய பிறகுதான் இந்த முடிவுக்கு வந்தாரா ஓபிஎஸ்?
அதாவது ரீசெண்டா தந்தி டிவியில நண்பர் ஹரிஹரனுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதுல சொல்றப்போ ஓபிஎஸ்க்கு இடம் உண்டா அப்படிங்கிற கேள்விக்கு காலம் கடந்து விட்டதுன்னு சொல்லியிருந்தார். அதே போல அவங்க வந்து மோடியை சந்திக்கணும்னு ட்ரை பண்ணாங்க, மோடி அவரை சந்திக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்து விட்டார். ஸோ என்னங்கிறத ஓபிஎஸ் புரிந்து கொண்டு விட்டார். ஸோ இப்ப வெளியில வந்துட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவதற்கு முன்பாக, மோடி கைவிடுவதற்கு முன்பாக அண்மை காலமாகவே ஓபிஎஸ் உடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றன அப்படிங்கிறத டெல்லி மேலிடம் கண்காணித்துக் கொண்டே வந்தது. மோடி சந்திக்க முடியாதுன்னு சொன்னதும் எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்தது இப்ப ரொம்ப ரீசெண்டா நடந்தது, கடந்த பத்து நாட்களுக்குள்ள நடந்த ஒரு விஷயம். ஆனால் ஓபிஎஸ் என்னைக்கு சபரீசனை சந்திச்சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மே சிக்ஸ்த் அன்னைக்கு சபரீசனை சந்தித்து இருக்கிறார். கேட்ட சபரீசனை மரியாதை நிமித்தம் சந்தித்தேன் அப்படிங்கிறார். சபரீசனை எதுக்குங்க மரியாதை நிமித்தம் சந்திக்கணும்? முதல்வரை நீங்க மரியாதை நிமித்தம் சந்திக்கலாம், முதல்வருடைய மாப்பிள்ளையெல்லாமா நீங்க மரியாதை நிமித்தம் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. சபரீசனை இவர் சந்திக்கிறார்னா என்ன பர்பஸ்? சோ தொடர்ந்து டெல்லி மேலிடம் கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே தான் வந்தாங்க. இவர் மேல சந்தேகம் இருந்தது, அதனால தெளிவான முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. அவங்க முடிவெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப இவர் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம், இவருடைய டர்ன், இவர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார், அவ்வளவுதான்.
இனி ஓபிஎஸ்ஸின் அரசியல் எதிர்காலம்?
இல்ல, அரசியல் எதிர்காலம் பற்றி ஓபிஎஸ்ஏ கவலைப்பட்டதா தெரியல, நீங்க எங்க கவலைப்படுறீங்க? எங்க அவர் வந்து அரசியல் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டிருந்தார். ஒரு டயத்துல ஏடிஎம்கேல இருந்து மாறி மாறி ஆட்களை அனுப்பிச்சு தூது அனுப்பிச்சு திரும்ப அதிமுகவுக்கு வர வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்யலையா? நத்த விஸ்வநாதன் இவங்கெல்லாம் போய் பேசலையா? அன்னைக்கே அவர் வந்து சரின்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் அதிமுக இருந்திருப்பாரே. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இன்டர்வியூல மீன் பண்ணார். காலம் கடந்து விட்டது, அவருக்கான வாய்ப்பை அவரே கோட்டை விட்டார். யார் யாரோ ஒரு சில பேரை நம்பி யார் யார் சொன்ன அட்வைஸ் எல்லாமும் கேட்டு அவர் தன்னுடைய இடத்தை டோட்டலா இழந்து விட்டார்.
ஓபிஎஸ் I இயக்குவது திமுகவா?
அதாவதுங்க, ஓபிஎஸ் எப்போதுமே தானாக சிந்தித்து தானாக இயங்கின நபரே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் யாரோ ஒருத்தர் இயக்கிட்டே இருப்பாங்க. இயக்குவதற்கு ஏதுவான நபர், சுலபமாக இயக்கப்படுவதற்கு உரிய நபர் அப்படிங்கிறதுனாலேயே அவரை சூஸ் பண்ணிட்டே வந்தாங்க. ஒரு காலத்துல டிடிவி தினகரன் இவரை இயக்கி கொண்டிருந்தார். அவர் சொன்னா இவர் கேட்டுட்டு அதனால டிடிவி தினகரன், சசிகலா இவங்க சப்போர்ட்டோட தான் இவர் வந்து சிஎம் ஆனாரு. இவர் சிஎம் ஆறப்போ அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ. அவர் அன்னைக்கு ஜெயலலிதா மினிஸ்ட்ரியில இருக்கிறப்ப மினிஸ்ட்ரியில ஹையரார்க்கில பதிமூணாவது இடத்தில் இருந்தவர். அன்னைக்கு பல சீனியர்ஸ் இருந்தாங்க, தம்பிதுரை உட்பட, தம்பிதுரை, செம்மலை உட்பட பல பேர் இருந்தாங்க. அத்தனை பேரையும் ஓவர்லுக் பண்ணி திடீர்னு இவர் எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு? அன்னைக்கே டிடிவி தினகரன், சசிகலா எல்லாம் ஜெயலலிதா செல்வாக்கா இருந்தாங்க. அவங்க ரெக்கமெண்டேஷன்ல இவர் வந்தவர். அன்னைக்கு அவர்களால் இவர் இயக்கப்பட்டார். அதற்கு பிறகு ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் ஒரு அறிவுஜீவியால் அவர் இயக்கப்பட்டார். அதுக்கப்புறம் இப்ப நீங்க கேக்குறீங்க டிஎம்கே இயக்குகிறதா அப்படின்னு. அதனால அவருக்கே எத்தனை பேர் தன்னை இயக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. யார் யாரோ இயக்குவாங்க, இவர் இயங்கிக் கொண்டே இருப்பார். அதனால்தான் அவருடைய லீடர்ஷிப் குவாலிட்டி பற்றின சந்தேகம் எனக்கு எப்போதுமே உண்டு. அதனால்தான் அவருக்கான ஒரு அரசியல் அவரால் தக்க வைத்துக் கொள்ளவே முடியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உரமா செயல்பட்டு அவர்கிட்ட கைப்பற்றிட்டாங்க, பறிச்சுட்டாங்க அப்படிலாம் என்னெல்லாமோ சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயம், அவர் வந்து ஏடிஎம்கேல இருந்து நீக்கப்படுவதற்கு முன்பு வரை அவர் என்ன பொசிஷன்ல இருந்தார்? ஏடிஎம்கேல நம்பர் ஒன் பொசிஷன்ல ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்த ஒருத்தர் அந்த பொசிஷன்ல இருக்கிறப்பவே கட்சியை தன்வசப்படுத்தி வச்சிருக்க வேண்டாமா? தன்னுடைய சுட்டு விரல் அசைவுல அந்த கட்சியை வச்சிருக்கணுமா இல்லையா? கட்சியை வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் அவரால் முடியல? ஏன்னா லேக் ஆஃப் லீடர்ஷிப் குவாலிட்டி, அதுதான் பிரச்சனை. இப்ப கலைஞர் டிஎம்கேல இருந்தாருங்க, அவருக்கு மேல பெரிய தலைவர்கள் இருந்தாங்க, ஐம்பெரும் தலைவர்கள்பாங்க. அந்த ஐம்பெரும் தலைவர்கள்ல ஒரு தலைவரா கலைஞர் இருந்ததே கிடையாது. ஆனா கம்ப்ளீட் டிஎம்கே அவர் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டார். ஆனா இந்த ஐம்பெரும் தலைவர்கள் சொல்லப்பட்ட நெடுஞ்செழியன், மதியழகன் இவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. ஏன்னா அதற்கான ஆற்றல் கலைஞர்கிட்ட இருந்தது. சோ இன்னும் ஐம்பெரும் தலைவர்களோட ஒருத்தரா இவர் இருந்ததில்லை இருந்ததில்லைன்னே சொல்லிட்டு இருந்தா அது ஏதாவது அர்த்தம் உண்டா? ஆனா கம்ப்ளீட்டா கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தார்ல. தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலம் அந்த கட்சியுடைய தலைவராகவே இருந்தார்ல, இறக்கும் வரை இருந்தாரா இல்லையா? அதுதாங்க லீடர்ஷிப் குவாலிட்டி. இவர் நம்பர் ஒன்னா இருந்தவர் கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்லே வச்சுக்கலையே, ஆனா அந்த கட்சிக்கு அவர் தான் நம்பர் ஒன்னு. எப்படி இவர்கிட்ட என்ன பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்துரும்?
அதனால்தான் இத்தனை அலைக்கழிவு, இவ்வளவு அவர் கஷ்டப்படுற காரணம் lack of leadership quality.
O P S I என்டிஏவில் தக்க வைத்தால் வாக்குகளை சிதறாமல் பாதுகாக்கலாம் அல்லவா?
அதாவது ஓபிஎஸ்க்குன்னு பெரிய ஒரு வாக்கு வங்கியோ செல்வாக்கோ தொண்டர் குழாமோ எதுவும் இருந்தது கிடையாது. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்ப டெல்லி மேலிடமும் அதை ரியலைஸ் பண்ணியிருக்கு. அதனால்தான் ஓபிஎஸ் பற்றி அவங்க கவலைப்படலை. ஓபிஎஸ்க்கு தன்னுடைய லெவல் என்னங்கிறது டெல்லிக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு விட்டார். இதனால அவரை இப்ப கேம்பை மாத்தி ஆகணும். சோ இப்ப இந்த இடத்தை காலி பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு அவர் தேடிக்கொண்டு இருக்கிறார். அவ்வளவுதான்.
இதுல இதுக்கு மேல கேக்குறது என்னென்ன இருக்குது?
அவ்வளவு.
மு க ஸ்டாலினை சந்தித்திருக்கிறாரே பிரேமலதா விஜயகாந்த்.
எஸ், அதை வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்வருடைய உடல் நலன் விசாரிக்க நான் அங்கே போயிருந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மீடியாக்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரேமலதா விஜயகாந்த் டிஎம்கே கூட்டணியை நோக்கி போகிறாரோ என்னவோ அப்படின்னு சொல்றாங்க. இதே பிரேமலதா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால திருபுவனத்துல நடந்த அந்த அஜித்குமார் லாக்அப் டெத் கண்டன பொதுக்கூட்டத்துல அவர் பேசுறாங்க. பேசுறப்போ டிஎம்கே ஆட்சி அப்படின்னு சொல்லியாச்சுனாலே அது ரவுடிகள் ராஜ்யம் தான், ரவுடிகள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா திமுகவை தாக்கி பேசினார்.
அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலே அராஜகமும் ரவுடிசம் தானே? அப்ப பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை பார்க்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா என்ன ஆட்சி இங்க நடக்கிறது என்ற கேள்விதான் மக்கள் கேள்வியாக நான் கேட்கிறேன்.
ஆனால் அப்படிப்பட்டவர் இப்போ உடல் நலம் விசாரிக்கிறதுக்காக முதல்வரை சந்தித்து இருக்கிறார். அதனால இவரை டிஎம்கே கூட்டணிக்கு போயிருவார் அப்படின்னா இந்த டயத்துல சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி போகக்கூடிய மனநிலை இருந்திருந்தால் அவ்வளவு கடுமையா அந்த கண்டன கூட்டத்துல அவர் பேசியிருக்க மாட்டார். இது இப்படியும் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு இன்னொரு கோணம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இந்த முறை டிஎம்கே கூட்டணியில் வைகோ இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை வைகோ என்டிஏவுக்குள்ள வரான்னு வச்சுக்கோ. வைகோ வந்து என்டிஏவுக்குள்ள இருக்கிறது புதிய விஷயம் அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல பொன்னார் வந்து பிஜேபி தலைவராக இருந்தபோது அவர் முயன்று பாடுபட்டு உருவாக்கின என்டிஏவில் வைகோ இருந்தார். அப்பதான் அந்த தேர்தலில் தான் மோடியை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றாங்க. சோ அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை பிரதமராக்குவதற்கு உழைத்த பிற கட்சி தலைவர்களில் வைகோவும் ஒருவர். அதனால வைகோ ஒருவேளை என்டிஏ நோக்கி ஷிஃப்ட் ஆறான்னு வச்சுப்போம். ஜாதி அடிப்படையில பார்த்தால் அவர் வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அப்போ அவர் இந்த பக்கம் போனார்னா அதே சமூகத்தை சார்ந்தவர் இன்னொருவர், அதை பேலன்ஸ் பண்றதுக்கு டிஎம்கேக்கு வந்தா நல்லா இருக்கும்னு ஸ்டாலின் நினைக்கலாம். இப்போ அதனால பிரேமலதா வந்தால் சரியாக இருக்கும்னு அவர் நினைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, தேமுதிகங்கிற ஒரு கட்சி தொடங்கினதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் டிஎம்கேயோட மட்டும் அது அலையன்ஸ் வைத்ததே கிடையாது. ஒருவேளை இன்றைக்கு வைப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் அரசியலை எப்படி வேணாலும் காட்சி மாறலாம்.
ஆனா இன்னைக்கு தேதிக்கு நான் இதை வந்து ஒரு கர்டிசி காலா தான் பார்க்கிறேன். ஆனால் வைகோ என்டிஏவுக்கு வருவார் என்றால் பிரேமலதா அந்த பக்கம் ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.